வணக்கம் நண்பா, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சக்திதாசன் உலகம் சேனல். என்னோட பெயர் சக்திதாசன். நான் கண்டு வியந்த அன்பு தலைவர் நம்மளுடைய கேப்டன் விஜயகாந்தை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். விஜயகாந்த் அப்படின்னாலே அவருக்குன்னு ஒரு தனி பேர், அவருக்குன்னு ஒரு தனி இடம், அவருக்குன்னு ஒரு தனி அந்தஸ்து அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அவருக்குன்னு ஒரு தனி ஒரு கூட்டமே உருவாக்கி வச்சுருக்காரு. அவர் கட்சி தலைவர் அப்படின்றத விட, அவர் ஒரு சிறந்த நடிகர் அப்படின்றத விட, அவர் ஒரு நல்ல மனிதர் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. ஓகேங்களா? நானும் அதை தான் சொல்லுவேன். மற்ற நடிகர்களுக்கு பின்னாடி எல்லாருக்கும் ஒரு பக்கபலமாக யாராவது ஒருத்தர் இருந்துகிட்டே இருப்பாங்க. ஆனால் இவருக்கு அப்படி கிடையாது. இவர் பிறந்து வளர்ந்தது எல்லாமே ஒரு சாதாரண குடும்பத்திலேருந்து வந்தவர் தான். அதனால் இவருக்கு வந்து சாதாரண குடும்ப மக்கள் மேலே ரொம்ப ஒரு அபிப்பிராயம், ஒரு ரொம்ப ஒரு பாசமும் இருந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? சாதாரண ஒரு கலைஞனாக இருந்தாலும் சரி, சாதாரண ஒரு மனுஷனாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமும் வந்து அவருடைய கண்ணுக்கு வந்து ஒரு ஒரு ஈர்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருந்துகிட்டு இருந்தது. சரிங்களா? இவருடைய மறைவு எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய துயரத்தை ஏற்படுத்திச்சு. அதே மாதிரி எங்களுடைய குடும்பத்துக்கும் ரொம்ப ஒரு துயரத்தை ஏற்படுத்திச்சு. இவரை வந்து சாதாரணமாக நம்ம நினச்சிட முடியாது. ஏன்னா இவர் பல போராட்டங்களுக்கு அப்புறம் தான் இந்த நிலைமைக்கு வந்தார். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இவர் ஷார்ட் அண்ட் பீரியட்லேயே வந்து ஒரு நல்ல ஒரு அரசியல் தலைவர் அப்படின்ற பேரையும் எடுத்தார். இப்போது அம்மா ஜெயலலிதா அம்மா இருக்கும்போதும் சரி, நம்மளுடைய கலைஞர் இருக்கும்போதும் சரி, இரண்டு கட்சியுமே மிகப்பெரிய கட்சி. இந்த இரண்டு கட்சிக்கும் ஒரு அடுத்த ஒரு போட்டி கட்சியாக நம்ம தேமுதிக கட்சி இருந்துச்சு. அப்போனா எந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கு இவங்கக்கிட்ட இருக்குது அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக உணரலாம். பெரும்பாலும் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கட்சிகள் வந்திருக்கு. சின்ன சின்ன கட்சிகள் நிறைய வந்து நானும் முதலமைச்சராக போகிறேன் அப்படின்ற மாதிரி இப்போ பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் ஆகிறாங்களோ இல்லையோ, ஆனால் இவர் சீக்கிரமாக ஆகிடுவார் அப்படின்ற ஒரு பயத்துலேயே வந்து இவர் வந்து புறக்கணிக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அந்த அளவுக்கு வந்து இவரை பார்த்தாலே ஒரு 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 பப்ளிசிட்டி, ஒரு எனர்ஜி அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எப்போவுமே இருக்கக்கூடிய ஒரு மனிதர். திடீர்னு கொஞ்சம் காலமாக உடல் முறை சரியில்லாமல், உடல்நிலை சரியில்லாமல், அவருடைய ஹெல்த்தில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுக்காத காரணத்தினால தான் அவர் சீக்கிரமாக நம்மளை விட்டு போனார் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. ஓகேங்களா? நம்ம கலைஞர் ஐயா இறக்கும் போதும் சரி, கலைஞர் ஐயா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 93 வயது கிட்டே இருக்கும்போது தான் அவர் இறந்தார். வயது முதிர்வினால் தான் அவர் இறந்தார். ஆனால் இவருக்கு 71 வயது தான் ஆகுது. 71 வயதில் வந்து இவர் கரெக்டான முறையில் இருந்திருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக இவர் இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு இருந்திருப்பார். அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. இவருடைய உடல்நிலை மாற்றம், இவருடைய எல்லா விஷயமும் வந்து இவரை வந்து ஒரு குறுகி ஒரு லெவலில் கொண்டு வந்து நிறுத்திருச்சு அப்படின்றது தான் ஒரு நிதர்சனமான உண்மை. சரிங்களா? ஒரு கேப்டன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே படத்தில் எப்படி அவர் ஒரு நல்ல மெசேஜ் சொல்லுவார், எப்படி ஒரு நல்ல விஷயத்த சொல்லுவாரோ, ரியல் லைஃப்லேயும் அவர் அப்படி தான் இருந்தார். ஓகேங்களா? சில அரசியல் தலைவர்கள் வந்து 10 ரூபா கொடுத்தாங்க அப்படின்னா கூட அது வந்து பப்ளிசிட்டி பண்ணிப்பாங்க. ஆனால் இவர் வந்து 10 லட்சம் இல்லை, 20 லட்சம் இல்லை, எவ்வளோ கொடுத்தாலுமே வந்து அந்த பப்ளிசிட்டி விரும்பாத ஒரு நல்ல மனிதர். ஓகேங்களா? இவருக்கு கீழே வேலை செஞ்ச கலைஞர்கள், நடிகர்கள் எவ்வளோ பேர் இவர் வந்து உதவி பண்ணியிருக்காரு. எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ சமீபத்தில் இறந்த போண்டாமணி அவர்களுக்கு கூட 12 லட்ச ரூபா கொடுத்து அவருடைய கடனை தீர்த்ததாக சொல்லியிருந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் இவர் வந்து மறைமுகமாகவே நிறைய பேருக்கு பண்ணியிருந்தார். அதுவும் இல்லாமல் இவருடைய மறைவு அப்படின்றது வந்து ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயமாக தான் இருந்தது. ஏன்னா அவர் வந்து போயிட்டு நார்மலாக வந்து ஒரு செக்கப்புக்காக போனவர் திடீர்னு பார்த்தா கோவிட் அட்டாக் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு அவர் இறந்ததாகவும் நியூஸ் வந்துருச்சு. உண்மையிலேயே வந்து கோவிட்லாம் இருக்கா அப்படின்ற ஒரு பயமும் இப்போ வந்து க்ரியேட் ஆகிருக்கு. இவருடைய வாழ்க்கை, இவருடைய வாழ்வு எல்லாமே வந்து ஒரு பாடமாக நம்ம எடுத்துக்கிட்டு வாழ்க்கையில் நம்ம நல்லது மட்டும் பண்ணால் போதும் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம மனசில் வச்சுக்கிட்டு நம்ம போனாலே நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைமைக்கு வரலாம் அப்படின்றது ஒரு சிறந்த உதாரணமாக, ஒரு சிறந்த தலைவராக இவரை நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா காமராஜர், அதுக்கப்புறம் வந்து அறிஞர் அண்ணா, கருணாநிதி, அதுக்கப்புறம் நம்ம அம்மா ஜெயலலிதா, இந்த மாதிரி நிறைய தலைவர்கள் இருக்காங்க. இவங்க தலைவர்கள் மத்தியில் நிறைய பேர் வந்து நிறைய விதங்களில் நிறைய இடத்துங்களில் நல்ல விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க. அவங்க பேர்லாம் வந்து நிலச்சி நிற்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஓகேங்களா? ஆனால் இவர் வந்து தலைவராகவே ஆகலை, அதாவது சிஎம்மாகவே ஆகலை. இருந்தாலும் மக்களுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணாங்க அப்படின்ற அந்த ஒரே காரணத்துக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா இவருடைய இறப்புக்கு எவ்வளோ லட்சக்கணக்கான மக்கள் வந்து இவருடைய இறப்பை நினச்சி அழுதாங்க அப்படின்றத நீங்கள் பார்த்துருப்பீங்க. டிவிலேயும் சரி, யூடியூப், ஃபேஸ்புக் இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போனா இவர் வந்து எந்த அளவுக்கு லைக் பண்ணியிருக்காங்க மக்கள் அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக இது மூலமாக நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? நாம் ஒரு தலைவரை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம், ஒரு தலைவரை நம்ம கொண்டு போகிறோம், ஒரு நல்ல நிலைமைக்கு நம்ம அவரை பற்றி யோசிக்கிறோம் அப்படின்னு நினைக்கும் போது அவருடைய அங்கீகாரம் எந்த அளவுக்கு உயர்ந்து போய் நிற்கிது அப்படின்றத நம்ம மனசில் வச்சுக்கணும். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய உடல்நிலைகள் எந்த அளவுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்றத நமக்கு ஒரு பாடமாக எடுத்து இவர் சொல்லிட்டு போயிருக்காரு அப்படின்னு எனக்கு தோணுது. ஓகேங்களா? பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சுகர் இருக்கவங்க, பிபி இருக்கவங்க, எந்த ஒரு வியாதி இருக்கிறவங்களும் வந்து சரியான முறையில் ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் கேஷுவலாக வந்து பொதுநலம் பொதுநலன்ட்டு சில பேர் போயிட்டுருப்பாங்க. அதே மாதிரி வந்து சில விஷயங்களை வந்து அதிகமாக கேர் எடுக்காமல் அப்படியே விட்டுருவாங்க. ஸோ இப்படிலாம் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஹெல்த்து வந்து ரொம்ப ஹெல்த் கான்ஷியஸ் வந்து ரொம்ப பாதிப்படையுது. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி நம்ம கரெக்டாக பண்ணணும் அப்படின்றத ஒரு நல்ல விஷயமா நமக்கு இவருடைய அந்த விஷயமே நம்மளை வந்து நம்மளை மாற்ற யோசிக்க ட்ரை பண்ணுது அப்படின்னு எனக்கு தோணுது. ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதர், ஒரு நல்ல அரசியல் தலைவர், ஒரு நல்ல நடிகர் அப்படின்னு எல்லாத்துலேயுமே வந்து ஒரு நல்ல பேர் பெற்ற ஒரு மனிதராக இவர் இருக்கார். ஓகேங்களா? அதே மாதிரி நாம் நம்மளுடைய முயற்சியிலையும் சரி, நம்மளுடைய எல்லா விஷயத்துலையும் சரி, இவரை வந்து ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கிட்டு நம்மளை தொடர்ந்து நம்மளுடைய முயற்சிகளை தொடர்ந்து மேற்கொண்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இவர் நம்மளுடைய இதயத்தில் இடம் பிடிச்சி அவர் மாதிரி ஒரு நல்ல ஒரு மனிதராக நம்ம மாறுறதுக்கு நமக்கு ஒரு வழியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இவரை மாதிரி ஒரு தலைவரை மீண்டும் நம்ம பார்ப்போமா அப்படின்றது கண்டிப்பாக தெரியல. இவருக்காக வந்து தீவுத்திடலில் ஒரு இடம் ஒதுக்கி இருக்கிறதா அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. அவருக்கு நம்ம வந்து கண்ணீர் அஞ்சலி செலுத்துகிற அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது. அவர் வேறு லெவல். ஓகேங்களா? விஜயகாந்த் அப்படின்னாலே அதுக்கு தனி ஒரு அங்கீகாரம் அப்படின்னு சொல்லலாம். அவர் தனி ஒரு முத்திரை அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? இப்போ அரசாங்க முத்திரை எப்படி சொல்கிறாங்களோ அது மாதிரி விஜயகாந்த் அப்படின்னாலே ஒரு தனி முத்திரை. ஓகேங்களா? அவருடைய படத்தில் சரி, அவருடைய ரியல் லைஃப்லேயும் சரி, அவர் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அவர் சொல்லிகிட்டே போகலாம். ஓகேங்களா? இப்போ சமீபத்தில் கூட அவருடைய கல்யாண மண்டபத்தை இடித்து தான் அந்த இடத்துல ரோடு போட்டாங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதை கூட ஒரு மேடையில் சொல்லியிருப்பார், நீங்கள் வந்து அரசியல்வாதியாக நீங்கள் இது பண்ணீங்களா அப்படி இப்படின்னு நிறைய பேர் சர்ச்சையை உருவாக்குனாங்க. அது எல்லாமே கிடையாது. நான் மக்களுக்காக தான் நான் இது மாதிரி பண்ணேன். நானும் அந்த டைமில் அந்த ரோட்டில் போயிட்டு வந்திருக்கேன். அதனால் வந்து எனக்கு வந்து அந்த ரோடு வந்து எவ்வளோ முக்கியன்றது எனக்கு தெரியும். அதனால தான் நானும் வந்து அந்த ரோடுக்கு நான் வழிவிட்டேன் அப்படின்லாம் சொல்லியிருப்பார். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் சொல்லிக்கிட்டே போகலாங்க. ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு. அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் மனசில் வச்சுக்கிட்டு நாம் அடுத்த தலைமுறைக்கு நம்ம அவருடைய எண்ணங்கள், அவருடைய செயல்கள், அவருடைய சிந்தனைகளை எல்லாம் கொண்டு போகணும். அந்த மாதிரியான ஒரு அரசியல் தலைவர் இனிமேல் கிடைப்பாரா அப்படின்றது கண்டிப்பாக ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயந்தான். இந்த பதிவு அவ்வளோதாங்க. இவருடைய ஹிஸ்ட்ரி எல்லாமே நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. அவரை பற்றி நான் சொல்லவே முடியாது. அவருக்கு அவ்வளோ விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. என் மனசில் தோன்ற ஒரு சில விஷயங்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். விஜயகாந்த் பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள், விஜயகாந்துக்காக நீங்கள் என்னென்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க, விஜயகாந்த் ஒரு ரசிகராக, விஜயகாந்தோட தொண்டராக, அந்த மாதிரி என்ன சொல்ல நினைக்கிறீங்க எல்லாத்தையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நன்றி. அடுத்து ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். தமிழ் என்று சொல்லடா, தடை நிமிர்ந்து நில்லடா. மகிழ்ச்சி. வாழ்க தலைவா, உங்களுடைய புகழ். நீங்கள் இல்லாமல் நம்ம தொண்டர்களும் சரி, நம்மளுடைய ரசிகர்களும் சரி ரொம்ப பாதிப்படைஞ்சிருக்காங்க. நீங்கள் எப்போவுமே உங்களுடைய உயிர் மட்டும்தான், உங்களுடைய உடல் மட்டும்தான் இந்த இடத்த விட்டு போயிருக்காங்கண்டி உங்களுடைய நினைவுகளும் உங்களுடைய செயல்களும் என்றைக்குமே வந்து மறைஞ்சி போகாது அப்படின்றதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. கண்டிப்பாக உங்களுடைய திரைப்படம் வாயிலாக நிறைய பேர் வந்து உங்களை திரும்ப திரும்ப பார்த்துட்ருப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் செஞ்ச அந்த உதவிகள் அவங்கள திரும்ப திரும்ப நினைவுபடுத்தி கொண்டே இருக்கும். எப்படி இப்போ கலைஞர் மறைஞ்சாரோ, எப்படி ஜெயலலிதா மறைஞ்சாலும் அவங்களுடைய புகழ்கள் நிலைச்சி நிற்கிதோ, அதே மாதிரி உங்களுடைய புகழும் கண்டிப்பாக நிலைத்து நிற்கும் அப்படின்றதுல எந்தவித மாற்றமும் கிடையாது. உங்களுடைய குடும்பத்தாருக்கும் உங்களுடைய ரசிகனான எனக்கும் மிக வருத்தம் அப்படின்றதுல எந்த வித மாற்றமும் இல்லை. நன்றி தலைவா, வாழ்க வளமுடன்.